வணக்கம் நேயர்களே, நான் உங்க ரெஜினா பேசுறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் எபிசோடு 27. தியாகத்திற்குரியவன் யார்? தன் முயற்சியில் சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் வழக்கம் போல் வேதாளத்தை தோளில் சுமந்தவாறு நடக்கையில் தோளில் கிடந்த வேதாளம் அப்படி கிடந்து விடுமா என்ன? மன்னா, மீண்டும் நான் உனக்கு ஒரு நிபந்தனையை விடுத்துவிட்டு சரபம் என்ற நகரத்தை சாலிவாகனன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். வீரபத்ரன் எனும் ஒருவன் அரசனிடம் சென்று தனக்கு ஒரு வேலை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டான். அவனுடைய வீரத்தை பற்றி திருப்தி அடைந்த அரசர் அவனை அரண்மனை வாயில் காவலனாக நியமித்தார். ஒரு நாள் இரவு அரசன் உப்பரிகையில் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஊருக்கு வெளியே ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்டது. வீரபத்ரனை அழைத்து, பெண்ணின் அழுகுரல் கேட்கிறதே, யார் இது? எதற்காக அழுகிறாள்? விவரத்தை தெரிந்து கொண்டு வா என்றார். வீரபத்ரன் அழுகுரல் கேட்ட திசையை நோக்கி போய் நகரத்தின் எல்லையை அடைந்தான். அங்கே அழுது கொண்டிருந்த பெண்ணை பார்த்து அவளிடம், நீ யார், ஏன் அழுகிறாய் என்று விசாரித்த வீரபத்ரன், நான் பூமாதேவி, இந்த நகரத்து அரசனின் வலது தோளில் அமர்ந்துள்ளேன். அரசன் இன்னும் 3 நாட்களில் இறந்து விடுவான். பிறகு நான் எங்கே போய் வாழ்வது என்று தெரியாமல் அழுகிறேன் என்றாள் அந்த பெண். அதை கேட்ட வீரபத்ரன், அரசனுடைய மரணத்தை தடுப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறது என்று அவள் பதில் கூறினார். அது எதுவானாலும் நான் செய்கிறேன் என்றான் வீரபத்ரன். துர்க்கை அம்மன் கோயில் ஒன்று இங்கே உள்ளது. 16 வயது உள்ள ஆண் பிள்ளையை அந்த துர்க்கைக்கு பலியிட்டால் அரசன் மரணத்திலிருந்து தப்பிக்கலாம். அந்த பெண்ணிடம் அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் நான் செய்கிறேன், நீ கவலை இல்லாமல் போ என்று கூறிவிட்டு நேராக வீட்டுக்கு போனான். அரசன் வீரபத்ரனை தொடர்ந்து சென்று அவனுடைய செயலை மறைவாக கவனித்தார். தூங்கிக் கொண்டிருந்த தன் மகனை எழுப்பி துர்க்கை அம்மன் கோயிலுக்கு அழைத்து சென்றான் வீரபத்ரன். வீட்டுக்கு வந்து ஒன்றும் சொல்லாமல் மகனை மட்டும் அழைத்து செல்வதை பார்த்த அவனுடைய மனைவி என்ன நினைப்பாள், தன் மகளையும் அழைத்துக் கொண்டு கணவனை பின்தொடர்ந்து சென்றாள். துர்க்கையின் முன் தன் மகனை பலி கொடுத்தான் வீரபத்ரன். அதை கண்ட அவன் மனைவி மகனை இழந்த துக்கம் தாழாமல் தற்கொலை செய்து கொண்டாள். அண்ணனும் தாயும் இறந்த துக்கம் தாழாமல் மகனும் தற்கொலை செய்து கொண்டார். மகன், மகள், மனைவி ஆகிய மூவரும் இறந்த துக்கம் தாங்காமல் தானும் தற்கொலை செய்து கொண்டான் வீரபத்ரன். மறைவாக இருந்து இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அரசன் தன்னால் அல்லவா அவர்கள் நால்வரும் உயிர் இழந்தார்கள் என்று வருந்தி தன் கழுத்தை வாளால் வெட்டி கொள்ள முயன்றான். அப்பொழுது உடனே துர்க்கை அம்மன் நேரில் தோன்றி அரசனை தடுத்ததோடு இறந்து போன நால்வரையும் உயிர் பெற்று எழ செய்து அவள் மறைந்து விட்டாள். அவர்கள் உயிர் பெற்று எழுந்ததும் அவர்களுக்கு தெரியாமல் அரசன் அரண்மனைக்கு போய் சேர்ந்தான். மறுநாள் காலையில் அரசன் வீரபத்திரனை கூப்பிட்டு வர செய்து, நேற்று இரவு அழுதது யார் என்று தெரியாதது போல விசாரித்தார். ஊர் எல்லையில் ஒரு பெண் அழுது கொண்டிருந்தாள் அரசே, ஏன் அழுகிறாய் என்று கேட்டதற்கு அவள் பதில் ஒன்றும் சொல்லாமல் போய்விட்டாள் என்றான் வீரபத்ரன். அவனுடைய பணிவான பதிலை கேட்ட அரசர் மனம் மகிழ்ந்து முதல் நாள் இரவு தான் மறைந்திருந்து பார்த்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அமைச்சர் முதலானோருக்கு எடுத்து சொல்லி வீரபத்ரனின் உயர்வான தியாகத்தையும் பண்பையும் அவர்களுடைய குடும்பத்தினரின் உயிர் தியாகத்தையும் வெகுவாக பாராட்டியதோடு வீரபத்ரனுக்கு பரிசுகளும் உயர் பதவியும் அளித்து கௌரவித்தார். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம் இந்த கதையில் தொடர்புடைய 5 பேரில் யாருடைய செய்கை மிகச் சிறந்தது என்று கேட்டது.
அரசனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியவன் தான் வீரபத்ரன். அவனுடைய மனைவி, மகள், மகன் அனைவரும் அவனுக்கு கீழ்ப்படிந்து, அதாவது வீரபத்ரனுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியவர்கள். ஆனால் அரசன் எவருக்குமே கட்டுப்பட்டவனோ கடமைப்பட்டவனோ அல்ல. ஆனாலும் தன் உயிரை விட துணிந்த அரசனே சிறந்தவன் என்று விடையளித்தார் விக்ரமாதித்தர். அந்த பதில் வேதாளத்திற்கு திருப்தி அளிக்கவே விக்ரமாதித்தன் தோளில் அமுக்கிக் கொண்டிருந்த அந்த பாரம் உடனே விலகி, அதாவது வேதாளம் பறந்து சென்றது. இன்னும் தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் ஒரு சிறுகதை காத்துக் கொண்டிருக்கிறது. வணக்கம்.